வணக்கம், நான் ரோஃபினா பேசுறேன். உங்க எல்லாருக்குமே தெரியும், நம்ம வந்து ஃபேஸ்புக்ல வந்துட்டு இப்போ இந்த இந்தியன் கேஸ் இதெல்லாம் வந்து நம்ம போட்டிருந்தோம்.
என்னக்கா பண்றீங்க?
பில் வந்து பாத்தீங்கன்னா 540 இல்லைன்னா 580 இப்படி தான் வருது. பட் ஆஸ் செட் இந்த மெசேஜ் 50 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு எங்க வீட்டுக்கு வந்து சிலிண்டர் வந்துச்சு. And he is a person. உங்க பேரு?
ஏக்கா இதுக்கு ஏக்கா நான் கொடுக்கறத கொடுங்கக்கான்னு தான் நான் சொன்னேன்.
உங்க பேர் என்ன? உங்க பேர் என்ன?
கொடுக்கறத கொடுங்க, நான் அதெல்லாம் நான் ஒண்ணுமே கேட்கல.
நீங்க கேட்க வேணாம், உங்க பேர் என்ன சொல்லுங்க. நீங்க என்கிட்ட எவ்வளவு பில்லு சொன்னீங்க?
நான் 50 ரூபா என்னோட விருப்பம் கேட்டேன்.
என்கிட்ட பில் எவ்வளவு சொன்னீங்க?
574 ரூபா சொன்னேன்.
இதுல இருக்குது. நீங்க என்கிட்ட சொன்ன அமௌண்ட் எவ்வளவு?
ஃபர்ஸ்ட் டைம் சொல்லும் போது 574 ரூபா தாங்க சொன்னேன்.
அவ்வளவுதான் சொன்னீங்களா?
ஃபர்ஸ்ட் டைம் சொல்லும் போது
இப்ப நான் 574 ரூபா கொடுத்தா போதும்ல? உங்க பேர் என்ன?
எவ்வளவு வேணா கொடுங்க, எவ்வளவு வேணா கொடுங்க.
உங்க பேர் என்ன?
அதுக்கு ஏன்க்கா நீங்க போட்டோலாம் எடுக்கிறீங்க?
உங்க பேர் என்ன? நான் எனக்கு அடுத்த மாசம் சிலிண்டர் சரியா வரலன்னா நான் என்ன பண்ணட்டும்? உங்க பேர் என்ன?
என் ஆபீஸ்ல போய் போன் பண்ணி நம்பர் கேளுங்க.
உங்க பேர் என்ன? உங்க போட்டோ எடுத்திருக்கேன். உங்க பேர் சொல்லுங்க. உங்க பேர் சொல்லுங்க. Sri Abirami Indian gas agency. உங்க பேரு?
ஏக்கா இதெல்லாம் ஏன்க்கா இருக்கணும், என் வேலை தான்க்கா போவோம்.
நீங்க உங்க பேர். அப்ப ஒரு வீட்டுக்கு எதுக்குங்க 50 ரூபா வாங்குறீங்க? ஒரு நாளைக்கு 30 சிலிண்டர் போடுறேன்னு சொன்னீங்க.
அக்கா, நான் அப்படி நான் என்னோட விருப்பம் உங்கள்ட்ட கேட்டேங்க்கா, நீங்க உங்க விருப்பப்படி கொடுங்க.
ஒரு சில நீங்க எப்படி 50 ரூபா கேட்பீங்க? நீங்க எப்படி கேட்பீங்க?
சரி நான் கேட்கலக்கா, இனிமேல் கேட்கலக்கா.
ஒரு வீட்டுக்கு ஒரு நாளைக்கு எத்தனை சிலிண்டர் போடுறீங்க?
நான் என்னோட இப்பதான்க்கா புதுசா வந்திருக்கேன்.
புதுசா வந்தவர் 50 சிலிண்டர் 30 சிலிண்டர் போடுறீங்க, 50 ரூபா கேட்பீங்களா? அப்ப ஒரு நாளைக்கு 1500 ரூபா வாங்குவீங்க.
நான்
ஒரு மாசத்துக்கு 45,000 ரூபா கிம்பளம். சம்பளம் எவ்வளவு உங்களுக்கு?
ஒரு மாசம் தான் 3000 5 ரூபா ஒரு சிலிண்டர் கொடுக்குறாங்க.
சம்பளம் எவ்வளவு? 5 ரூபா கொடுக்குறாங்களா? யாரு கொடுக்குறா?
ஒரு சிலிண்டருக்கு 5 ரூபா.
யார் கொடுக்குறாங்க 5 ரூபாய்?
மாசம் ஆனா 3000 வரும்.
3000 உங்களுக்கு சம்பளமா?
நான் அது சொல்லலங்க, சம்பளம் கேட்கல.
ஆமாக்கா.
சைதாப்பேட்டில் நாங்க இருந்த போது 5 ரூபாய் கிரவுண்ட் ஃப்ளோருக்கு, மாடினா 10 ரூபான்னு வாங்கினாங்க. அங்கிருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆச்சு, பிரச்சனை கிடையாதுங்க. இப்ப வந்துட்டு இங்க இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து நான் வந்து 40 ரூபாய் கொடுத்துட்டு இருந்தேன். இப்ப 50 ரூபாய் ஆக்கிட்டாங்க. சிலிண்டரே 570 ரூபாய் கிட்ட வாங்குறோம்.
74 ரூபாக்கா.
50 ரூபாய் நீங்க தலைமையில தூக்கி கொண்டு வர உடனே
அவர் வந்த உடனே என்கிட்ட 600 சில்லறை சொன்னாரு. எதுக்குங்க 500 சில்லறை தானே வருது, என்னத்துக்கு 600 சில்லறைனா?
இல்ல, நான் நேத்தே 50 ரூபாய் தான் எக்ஸ்ட்ரா கொடுத்தேன். 620 ரூபாய் கொடுத்தேன் நான்.
இப்ப நான் வந்து 570 ரூபா தான் கேட்டேன், அடிச்சு சொல்றாரு. உங்க பேர் சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
ஏக்கா ஏக்கா நான் தான் ஓப்பனா சொல்றேன்லக்கா, என்னோட விருப்பப்படி நான் கேட்டேங்க்கா.
எனக்கு உங்க பேர் சொல்லுங்க.
நீங்க இவ்வளவுதான் கொடுப்பீங்கன்னா
நீங்க
இல்ல,
கொடுங்கக்கா. நான் அதை பத்தி நான் கேட்கல.
கேட்டீங்கன்றத ஒத்துக்கிட்டீங்க. நான் இப்ப எதுவும் பண்ணல, உங்களை தப்பு நான் பண்ணல.
என்ன சூழ்நிலை? நீங்க 50 ரூபாய் வாங்கிட்டு 4 பேருக்கு பிரிச்சு கொடுக்குறீங்களா? இல்ல அங்க டெலிவரி பண்ற இடத்துல இருந்து உங்களுக்கு யாராவது எடுத்துட்டு தராங்களா? இல்ல அவங்க இருந்து அப்படியே 10 10 ரூபாயை பிரிச்சு பிரிச்சு எடுத்துட்டு வரீங்களா? கிடையாது. இல்ல, வண்டியில எடுத்துட்டு வரீங்க.
வாங்க, உங்க பேர் சொல்லுங்க.
இங்க இருந்து வெளியில இருந்து வீட்டுக்குள்ள எடுத்துட்டு வந்து கொடுக்கறதுக்கு உங்களுக்கு 50 ரூபான்றது ரொம்ப ஜாஸ்தி இல்ல? பணம்ன்றது எல்லாருமே சம்பாதிச்சு தானேங்க வாழ்ந்துட்டு வராங்க.
வாங்க, உங்க பேர் சொல்லுங்கன்னு கேட்டேன் நானு. இப்ப நீங்க உங்க பேர் சொல்லுனா கூட நீங்க ரெக்கார்ட் ஆகி உங்க பேர் சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
டைம் ஆகுதுக்கா.
உங்க பேர் நல்லா ரெஜிஸ்டர் ஆயிருக்கு, உங்க கம்பெனி பேர் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. இந்தாங்க, பின்னாடியும் எடுத்துட்டேன். போன் பண்ணுங்க, யாருக்கு பண்றீங்களோ பண்ணுங்க.
இந்த யூனிஃபார்ம் அபிராமி யூனிஃபார்ம் இல்ல, நான் வேற ஏஜென்சில வேலை பார்க்குறேன்க்கா.
எந்த ஏஜென்சி? வேற ஏஜென்சி எதுக்கு நீங்க கொண்டு வந்து எனக்கு போடுறீங்க? இங்க நின்னு பேசுங்க.
ஹலோ ஹலோ அண்ணா, ஏன்க்கா பின்னாடியா வரீங்க?
ஏன் இங்க நின்னு பேசுங்க? ஏன் நிக்க முடியாது?
நில்லுங்கக்கா. அக்கா அண்ணா, நான்
பேசுங்க.
காசு நீ கொடுக்க வேணாக்கா.
காசு வேண்டாமா? காசு வேண்டாம்னு சொல்லிட்டு போங்க.
ஹலோ
ஹலோ,
ஹலோ அண்ணா, கஸ்டமர் வந்து ரொம்ப இல்லைக்கா. ஆனா 50 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குவேன்னு நான் சொன்னேண்ணா. சரி அவங்க வந்து நான் 25 ரூபா தான் கொடுப்பேன் போதுமா அப்படின்னு சொன்னாங்கண்ணா. சரி பரவாயில்லக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் பக்கத்து வீட்டில் போய் சிலிண்டர் போட போனேண்ணா. அங்கே போய் போட்டுட்டு நான் இங்கே வந்து காசு கேட்கறேன். அவங்க வீடியோ எடுத்து எல்லாம் இதில் பண்ணுற போடுறேன், ஃபேஸ்புக்கில் இதில் போடுறேன்றாங்கண்ணா. என்னண்ணா
நான் யார்கிட்டயும் பேசல, எனக்கு தேவை இல்லை.
ஆபீஸ்ல பேசுறாங்க.
நான் எதுக்கு பேசணும்? உங்க பேர் சொல்லுங்க. எந்த கம்பெனில இருந்து நீங்க வரீங்க? எதுக்கு வேற ட்ரெஸ் போட்டு நீங்க?
கணபதி வேலுக்கா, கணபதி வேலு.
கணபதி, கணபதி வேணாம்.
பாத்தீங்களாண்ணா, நான் இந்த மாதிரி 50 ரூபா கேட்டேண்ணா.
அவரை ஸ்பீக்கர்ல போடுங்க, அவரை ஸ்பீக்கர்ல போடுங்க.
நான் 630 ரூபா சொன்னேண்ணா. அவங்க வந்து ஏன்ப்பா நீங்க இவ்வளவு வாங்குறீங்க அப்படின்னு அவங்க கேட்டாங்க. சார் இல்லக்கா, ஏதோ நீங்களா பார்த்து ஏதோ கொடுங்கக்கா அப்படின்னு நான் சொன்னேன். சரிப்பா நான் 25 ரூபா தான் தரேன்ப்பா அப்படின்னாங்க. சரிக்கா கொடுங்கக்கா அப்படின்னேன். அவங்க வந்து நீ ஏன் ஒரு வீட்டுக்கு 50 ரூபா வாங்குறீங்களே, எல்லாம் வீட்டில் ஒரு நாளைக்கு 1500 ரூபா சம்பாதிக்கிறீங்களா அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. இப்போ முறை வந்து அவங்க வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. வீடியோ எடுத்து பேசுறதெல்லாம் வீடியோ எடுத்துட்டு தான் இருக்காங்க அவங்க.
அவர் யார் பேசுறாரு? அவர் பேர் என்ன?
என்னண்ணா என்னண்ணா செய்யுது? அதை கேட்கறேன் தாமடின்றாங்க, பேர் சொல்றாங்க, வீடியோ எடுக்கிறாங்களே. நீ உன் பேரை சொல்லு, உன் ஏஜென்சி சொல்லு, உன் வீடியோ நான் உன் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு இன்ன வரைக்கும் அவங்க வீடியோ தான் எடுத்துட்டு இருக்காங்க.
இதோ Ganapathi Vel Indian gas agencies. இவங்க தான் இந்த ஏஜென்சியோட இது.
இந்தாங்கக்கா
உங்க பேர்? நான் ஒரு ஸ்பீக்கரை போடுங்க, நான் பேச மாட்டேன். அவர் பேசுறது ரெக்கார்ட் ஆகட்டும். ஸ்பீக்கர் போடுங்க.
பாத்தீங்களாண்ணா, என்னண்ணா பண்றது இப்ப?
நான் மீடியால இருக்கேன். என்கிட்ட நீங்க இந்த டபாய்க்கு வேலை எல்லாம் பண்றீங்க அப்படின்னா நீங்க உள்ள வந்து மன்னிச்சுக்கிறேன், நான் மன்னிக்கிறேன்.
இல்லக்கா நான் தெரியுக்கா, மன்னிச்சுக்கா.
ஏன் ஒரு வீட்டுக்கு மன்னிக்கிறேன். அடுத்த மாசம் எனக்கு நான் போன் பண்ண உடனே இந்த கேஸ் வருமா? டிலே பண்ணுவீங்களா?
கண்டிப்பா வரும்.
டிலே பண்ணுவீங்களா? டிலே பண்ணீங்கன்னா
பண்ணலாம் மாட்டேன், பண்ண மாட்டேன்க்கா. இப்ப இந்த மாதிரி வீடு தெரியுது இல்லக்கா.
உங்க ஏஜென்சில இருந்து எனக்கு டிலே ஆச்சு, இல்ல இந்த பிளாக்ல யாருக்கிட்டயாவது எக்ஸ்ட்ராவோ இல்ல யார்கிட்டயுமே எக்ஸ்ட்ரா 50 ரூபா வாங்குனீங்கன்னு தெரிஞ்சதுன்னா உங்க ஏஜென்சியை நான் மூட வச்சிருவேன். நான் மீடியால இருக்கேன், நான் திருப்பி திருப்பி அதான் சொல்லிட்டு இருக்கேன். இது இப்படியே நான் Facebookல போட போறேன். உங்க பேரை மட்டும் சொல்லுங்க எனக்கு.
இல்லக்கா இதெல்லாம் வேணாக்கா, இதெல்லாம் வேணாக்கா, என்னோட பொழப்பு போயிடுங்கக்கா.
உங்க பேர் என்ன? உங்க பேர் என்ன? நீங்க கம்பெனி போட்டு உங்க பேர் என்ன? 50 ரூபா வாங்குனீங்களா? 45,000 ரூபாய் தின்னீங்களா? மாசம் தின்னீங்கல்ல? ஏன் காசு, ஏன் காசு 50 ரூபாய் எனக்கு என்ன ஓசையில கிடைக்குதா? உங்க வீட்டுல இருக்கவங்கள ஓசையில கிடைக்குதா? சொல்லுங்க.
சாரிக்கா, மன்னிச்சுங்கக்கா.
யாருக்கு காசு சும்மா கிடைக்குது?